ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிபட்டிருக்கானே.
மாத்தி போடுங்க.
அடி காட்டி அப்படியே போட்டு காட்டி அப்படியே போட்டுக்கலாம்ல. எவ்வளோக்கா?
கடிச்சிட்டா ஆ இப்போ திருப்பி மாத்தி போட்டுருங்க.
எவ்வளோக்கா?
ரைட்,
எவ்வளோண்ணே?
கொடுங்க. ஆயிரத்தி ஐநூறு கொடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா. யாரு காடுகளுக்கா? ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் குமார் ரெண்டாயிரம் ரூபா வாவலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கா? ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
ராலே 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 முன்னூத்தி அறுபது ரூபாய்.
என்ன திங்க நம்மளா ரெண்டாயிரம் கேட்டு திம்புன்னு ஆட்டுக்கறவனா ஆயிரம் ஆயிரத்தி. அக்கா, குமார் ரெண்டாயிரத்தி பத்து. ஏ வாவல் ரெண்டாயிரத்தி பத்து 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 ரெண்டா வாவல் ரெண்டாயிரத்தி பத்து.
டிகிரி டிகிரி
நல்லா இருக்குல்ல? ரெண்டாயிரத்தி பத்து
அண்ணே சொல்லுங்க பாக்கார்ஜுனே.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து ராணிக்கா ரெண்டாயிரத்தி பத்து ரூபா. ஆறு வாவல் ரெண்டாயிரத்தி பத்து ரூபா.
ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதா வாங்க. இருபத்தஞ்சு ரூபா குறைச்சு வாங்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சம்சனா திரும்ப ஒரு இரநூத்தி முப்பது போட்டுருக்காங்க.
அண்ணே எவ்வளோண்ணே?
ரெண்டாயிரத்தி பத்து
அதே ஆளு.
ரெண்டாயிரத்தி பத்து யாருக்கா கேள்விக்கா? ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து ரூபா.
வாரண்ணே வாரண்ணே வாரண்ணே.
வெறும் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து
எவ்வளோண்ணே?
ரெண்டாயிரத்தி பத்து ரூபா.
ரெண்டாயிரத்தி பத்து.
ரெண்டாயிரத்தி பத்து
இந்த வாரம் ஒரு நிமிஷம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உயிருக்கா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
இருபத்தாறாயிரத்து பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உயிர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஐம்பது
ஐம்பது
அறுபது.
அறுபது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இரநூறு
தொண்ணூறு
ரெண்டாயிரத்தி
இரநூறு
ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு முந்நூறு ஆ இரநூத்தி அஞ்சுக்கா?
இரநூத்தி அஞ்சுண்ணே.
அஞ்சாண்ணா ஐம்பது
ஆ இரநூத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு முந்நூறு
முந்நூறு.
ரெண்டாயிரத்தி
முந்நூறு முந்நூற்றி பத்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு.
இங்க எதுக்குன்னு அடிபட்டு வாவல்ல.